நம்ம உடம்புல வர்ற சாமி கூட எப்படி பேசுறதுங்க? என் மேல ஒரு சாமி வருது, நான் அந்த சாமி கூட பேச ஆசைப்படுறேன், எப்படி பேசுறது? இது சாத்தியமா? அப்படியே சாத்தியம் இருந்தா எப்படி என் மேல வர்ற சாமியை நான் பேச முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இப்ப என் மேல ஒரு சாமி வருது, எந்த சாமி அப்படின்னு வாய் திறந்து சபையறிய சொல்லிருச்சு. அப்ப எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகளுக்கு பதில் தெரியல. அதனால என் மேல இருக்கிற சாமி அழைச்சு அந்த சாமி மூலமா நான் அதை தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படுறேன். எப்படி? சரிங்க, குலசாமி கோவிலுக்கு போறோம், எதையுமே மனசுல வைக்காம தெய்வத்தை மட்டுமே ஒரே மனதா நினைச்சு நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம மேல சாமி வருது. இல்லை அப்படின்னா அங்க இருக்கிற பூசாரி பெருமக்கள் அல்லது நன்மக்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், குழந்தைகள் விபூதி போடும்போது சாமி வருது. இல்லை அப்படின்னா அந்த ஆயுதத்தை தொடும்போது, அந்த ஆயுதத்தை ஏந்தி ஆடும்போது சாமி வருது. கோபத்துல சாமி வருது, அதீத அன்புல பாசத்துல சாமி வருது. சரி, தவறான ஒரு செயல் நடக்கும்போது சாமி வருது. சரி, இது எல்லா நேரங்கள்லையும் சாமி வருது. அப்ப அந்த சாமி என் மேல நிக்குது, உடல்ல நிக்குது. சரி, இது எதுவுமே செய்யாம என் மேல இருக்கிற சாமியை நான் அழைக்கணும், பேசணும். எப்படிங்க? என்னங்க இது எப்படிங்க சாத்தியம்? நீங்க கேட்கலாம். சாத்தியம் இருக்கு. ஆனா இப்ப நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி இருக்கு அப்படின்னா இன்னொரு சாமியார் இருக்காரு, அவர் மேல ஒரு சாமி வருது, உண்மையா வருது, பொய்யா ஆடலை, ஆசைக்காக, பேராசைக்காக, ஆ பொண்ணுக்காக, பொருளுக்காக சாமி ஆடலை, உண்மையான சாமி ரெண்டு பேர் மேலே வருதுன்னு வைங்களேன். அப்ப அவர் என்ன பண்றாரு? அவர் இந்த சாமி என் மேல இருக்கிற சாமியை அழைக்கிறார். எப்படி அழைக்கிறாரு? ஒரு விபூதி தட்டுல மணக்க மணக்க விபூதியை கொட்டி அதுல ஒரு சூட தீபாராதனையை காட்டி ஒரு எலுமிச்சங்கனியை கையில வச்சு இவர் மேல வர்ற சாமியை பரிபூரணமாக அவர் நினைக்கிறார். யாரு? இன்னொரு சாமியாடி நினைக்கிறார். அப்ப இன்னொரு சாமியாடி பரிபூரணமா நினைக்கும் போது அவரை நினைக்க நினைக்க நினைக்க, அவர் அழைக்க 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 இவருக்குள்ள ஒரு சில மாற்றங்கள், உடம்பு ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது. அப்படியே அவரை அவரை ஒரு மாதிரியான ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இன்பமான ஒரு ஒரு உச்ச நிலைக்கு அவர் அப்படியே அடைகிறாரு. சாமி அப்படியே உடம்புல உடம்பு அப்படியே உடம்பு முறுக்கேறுற மாதிரி அந்த சாமியோட வர்ற அறிகுறிகள் எல்லாமே தெரியுது. தெரிஞ்ச உடனே சாமி வந்துருச்சு. சாமி வந்தாலும் அந்த சாமி அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுமே தவிர அந்த இடத்துல நான் கேட்டா என் கேள்விக்கு பதில் சொல்லாது. ஏன் அப்படின்னா என் மேல நிக்கிற சாமி, எனக்குள்ள இருக்கிற சாமி மற்றவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுமே தவிர எனக்கு பதில் சொல்லாது. சரி, அப்ப இதுவும் சாத்தியம் இல்லை. சரிங்க, அப்புறம் எப்படி சாத்தியம் அப்படின்னா முதல் சாத்தியம் என்ன அப்படின்னா, ஐயா எனக்கு இது மாதிரியான ஒரு சில கேள்வி, ஒரு ஐயப்பாடு, ஒரு அச்சம் எனக்கு இருக்கப்பா, இதை நான் எங்க போய் கேட்க? மலை போல சாமி, மலையம்பிட்டு சாமியை நான் சுமக்கிறேன், ஊர் அறியுது, நாடறியுது, ஆனா எனக்கு இருக்கிற குழப்பங்களை என் மேல வர்ற சாமி என்னைய காத்து கொடுக்கணும்ல அப்படின்னு அப்புறம் என்ன பண்றாரு, ஒரு கா ஒரு மாலை பொழுதுல ஒரு ஒரு நல்ல நாள்ல, செவ்வாயோ வெள்ளிக்கிழமை நல்ல நாள் என்ன பண்றாரு, அங்க போய் அந்த சாமிக்கு நல்லா மண்டி போட்டு நல்லா ஐயா குற்றம் குறை எது இருந்தா மன்னிச்சுக்கன்னு ஒரு இருபத்தோரு உக்கிய போட்டு ஒரு சூடத்தை பொருத்தி அந்த ஒரு குறைய அவர்கிட்ட மனசார முன் வைக்கிறார். எப்படியே ஐயா எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு இதுக்கு விளக்கம் தேவை ஐயா அப்படின்னு முன் வச்சுட்டு அவர் போயிடுறாரு போயிடுறாரு. உடனே வந்து சாமி கண்ணறக்க நேச்சுரா வந்து அப்படியே முன்னாடி நேக்கவுட்டா வந்து நின்று அந்த இடத்துல பதில் சொல்லணும் அப்படின்னு அவரும் எதிர்பார்க்கலாம். அதை அந்த இடத்துல சாமியும் செய்யலை. அப்ப அவர் போன உடனே அன்றிலிருந்து மூன்று நாட்கள் இரவுல இவர் வச்ச கேள்விக்கு அந்த சாமி கனவுல வந்து பதில் சொல்லுது. இதுதான் முதல் வழி. என் மேல இருக்கிற சாமி நான் வச்ச குறைய, எனக்குள்ள இருக்கிற குழப்பத்தை என் கேள்விக்கு பதில் எப்படி சொல்லும் அப்படின்னா, கனவுல வந்து அதை அழகா படம் போட்டு காட்டும், அதற்குரிய விளக்கத்தை சொல்லும், பதிலை சொல்லும், தீர்வை சொல்லும். கனவு எந்த அளவு முக்கியமானது நண்பர்கள் நீங்க புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இது ஒண்ணு. கனவின் மூலியமா என் சாமிக்கு நான் பரிபூரணமா நான் கோரிக்கை வச்சேன் அப்படின்னா என் கோரிக்கை உண்மைன்னா சாமி ஒரு இல்லைன்னா வராது, வராது. பத்து நாள் ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலும் வராது. ஏன்னா என்னுடைய உள்ளம், என்னுடைய கள்ளம் கபடம் இல்லாம என்னுடைய நேர்மையா நான் வைக்கிற கோரிக்கை தெய்வ மரபுக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னா சாமி எந்த புதரு சந்து வந்து எங்க இருந்தாலும் பூமியில ஆகாயத்துல எங்க இருந்தாலும் துள்ளிக்கிட்டு ஓடி வந்து எனக்கு பதில் சொல்லிடும், கனவுல சொல்லிடுங்க. சரிங்க, இன்னொன்னு, இது இல்லாம வேற எப்படி மறுபடியும் என் சாமிகிட்ட நான் பேசணும்? கனவு வரலைங்க, கனவு வந்து கனவுல தெரியல. சரி, இருந்தாலும் கனவு இல்லாம வேற எது மாதிரி என் சாமி கிட்ட நான் பேசலாம் அப்படின்னா அதுதான் உத்தரவு. எது மாதிரி உத்தரவு? நம்ம பூ கட்டி போட்டு கேட்கிறோம் பாத்தீங்களா? ஒரு வெள்ளை பூ எடுத்து, ஒரு சிவப்பு பூ எடுத்து, ஒரு விபூதி எடுத்து, குங்குமத்தை வச்சு ஒரு வெள்ளை பேப்பர்ல நாம எழுதி சாமி கிட்ட கேட்கிற உத்தரவு இருக்கு பாருங்க, அதுவுமே நம்ம சாமி நமக்கு கொடுக்கிற உத்தரவு தான். இது ரெண்டு. எப்படியே ஐயா இது சரின்னா எனக்கு உத்தரவு கொடு, இல்லைன்னா இல்லைன்னு கொடு, நீ என்ன உத்தரவு கொடுக்குறியோ அதை பரிபூர்ணமா ஏற்று அது கூடப்பா நான் நடக்கிறேனப்பா அப்படிங்கிற மாதிரி நாம நம்ம சாமி கிட்ட இது போன்று பூ கட்டி போட்டு உத்தரவு போல உத்தரவு மூலமாக நம்ம சாமியை நம்ம சாமி கிட்ட அதை அனுமதி வாங்கலாம், சரியா தவறான்னு கேட்கலாம். சரிங்க, இது ரெண்டு.
இது இல்லாம வேற எப்படி என் என் சாமி கூட நம்ம இல்ல சாமி நீ என் கூட என் மேல என் மேல வந்தது உண்மையா இருந்தா, சத்தியமான தெய்வம் நீ என்னை மிதிச்சது உண்மையா இருந்தா, நீ இந்த கணத்துல இந்த நேரத்துல நீ எனக்கு வந்து நீ இருக்கன்னு நீ எனக்கு காட்டி கொடுக்கணும், நீ இருக்க அப்படிங்கிறத நான் உணரச் செய்யணும் அப்படின்னு மறுபடியும் நான் கேள்வியை வச்சேன் அப்படின்னா, அந்த நேரத்துல நம் இந்த சாமி நம்ம மேல வர்ற சாமி நமக்கு எப்படி காட்டி கொடுக்கும் தெரியுமா? அதுதான் அசரீரி வாக்கு. எப்படி வீட்டுல கேட்கிற சவணங்கள், இது ரெண்டு மூலியமா அந்த சாமி நமக்கு பதில சொல்லும். இல்ல நீ வந்தே ஆகணும், நான் உனக்கு விரதம் பிடிச்சி நிக்கிறேன், ஏழு நாள் பதினாலு நாள்ல நான் விரதம் பிடிச்சி நிக்கிறேன், விரதம் பிடிச்சி அந்த பதினாலு நாள் இருபத்தோரு நாள் நான் நாற்பத்தெட்டு நாள் கூட நான் ஒரு தவ மாதிரி ஒரு விரதம் பிடிச்சி நான் நிக்கிறேன், அந்த நாட்களுக்குள்ள எனக்கு நீ என் மேல வந்தது பரிபூரணமா உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நீ எனக்கு நீ இருக்க அப்படிங்கிறது எனக்கு தெள்ள தெளிவா நீ காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நான் முன் வச்சிருந்தேன் அப்படின்னா அசரீரி வாக்கு எனக்கு பதில் சொல்லும். பள்ளி சவணங்கள் அதை சரின்னு சொல்லு. அசரீரி வாக்கு கேட்ட உடனே பள்ளி சவணம் அடிக்கும். பள்ளி சவணம் மட்டும் பதில் சொல்லிருன்னு நான் சொல்ல வரல. ஐயா நீ இருக்கையா இல்லையா அப்படின்னு வரும்போது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல வேற ஒரு திசையில வேற ஒரு மனித பெருமக்களால ஏய் உனக்குள்ள நான் இருக்கேன் என்னடா கேள்வி அப்படிங்கிற மாதிரி, இந்த இருக்கனப்பா அந்த வந்துட்டேனப்பா, ஏய் என்னப்பா நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசரீரி வாக்கு கேட்ட உடனே எங்க சவணம் மணி மணி சத்தம் ஓசை உயிரினங்களோட ஓசை இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அதை சரின்னு நமக்கு ஆமோதிக்கும். இதுதான் மூணாவது வழி. சரிங்க, இதுதான் பெரும்பான்மையாக நம்ம சாமி என் உடல்ல வர்ற சாமி என் கூட பேசணும் அப்படின்னா முக்கியமாக முதன்மையாக இருக்கிறது நம்ம சாமி கனவுல பேசும், அதே சமயம் நாம கேட்கிற உத்தரவுல பேசும், நமக்கு கிடைக்கிற அசரீரி வாக்குலையும் நம்ம வீட்டுல கேட்கிற சவணங்களும் அந்த தெய்வங்களோட வாகனம் பேசும், அதே சமயம் அந்த தெய்வங்களோட ஆயுதம் பேசும், அந்த தெய்வங்களோட வாசம் பேசும், அந்த தெய்வங்களோட வெளிச்சம், அந்த தெய்வத்தோட சாமி வந்தா வெளிச்சம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பௌர்ணமி வெளிச்சத்தை கூட காட்டும். உண்மைங்க, நடக்க உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் நீங்கெல்லாம் இதை செஞ்சு பாருங்களேன். பரிசோதிக்க கூடாதுங்க. நம்ம தேவைங்கிற நேரத்துல இத உங்க தெய்வத்திட்ட கோரிக்கையா வைங்க. உங்களை காக்கணும் சாமி, எனக்கு பேசணும், நான் உணரணும்னு நீங்க நினைக்கும் போது அந்த நேரத்துல இதை நீங்க செஞ்சு பாருங்களேன். சத்தியமா நீங்க உணரப்படுவீங்க. உங்க சாமி உங்களுக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறது பரிபூரணமான உண்மை அப்படின்னு சொல்லி அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.